வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் பேசுவதற்காக வழக்கறிஞர் திரு திருமூர்த்தி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். வணக்கம். மொழி தொடர்பான விவாதங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பிட்டு கல்வி நிறுவனங்கள் அதெல்லாமே தாண்டி உச்சநீதிமன்றம் தான் ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்குது. அந்த உச்சநீதிமன்றம் இந்த மொழி தொடர்பான விஷயங்கள் விவாதத்துக்கு வரும்போது என்ன மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க, தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்க?
இப்போது அண்மையில் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற சந்திரசூட் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், இந்தியாவில் வாழுகிற பெரும்பாலான குடிமக்களுக்கு ஆங்கிலம் போதுமான அறிவாக கிடையாது.
ம் ம்
எனவே நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் பிறப்பிக்கப்படுகிற தீர்ப்புகளை அந்தந்த வட்டார மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்து வெளியிடப் போகிறோம்னு அறிவித்து அதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கான ஏற்பாடுகள்லாம் நடந்தது.
ம்
நீங்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மேற்கோளிட்டு காட்டுவதற்கு முன்பாக இந்திய அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
சொல்லு. ம் ஓகே.
இப்போ இந்திய அரசமைப்பு சட்டத்தில் ஒரு 343லேருந்து 351 வரை இந்தியாவில் ஆட்சி மொழியாக என்ன இருக்கலாம், வட்டார மொழியாக இருப்பதற்கு என்னென்ன உரிமை இருக்கிறது, உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றங்களில் பயன்பாட்டு மொழியாக என்ன மாதிரியான மொழி இருக்கலாம், அப்புறம் மொழி சிறுபான்மையினருக்கு என்ன மாதிரியான உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் விரிவாக சொல்லியிருக்கிறாங்க.
ம் ஓகே. ம் ம் ஓகே. ம்
இப்போ அடிப்படை உரிமைகளில் 6 வகையான அடிப்படை உரிமைகள் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இருக்குது.
ம்
சமத்துவ உரிமை இருக்குது, அதே போல் சுதந்திர உரிமை இருக்குது. இந்த சுதந்திர உரிமையும் கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமைக்கான பாதுகாப்பு என்கிற உரிமைகளும் தான் மொழி குறித்த மிக முக்கியமான உரிமை. காரணம் என்னென்னா, அடிப்படை உரிமைகளில் சுதந்திர உரிமைகளில் முதன் உரிமையாக பேச்சுரிமையும் எழுத்துரிமையும் வரையறுக்கப்படுகிறது.
ம் பேச்சு. ம் சரி.
இந்த பேச்சுரிமையும் எழுத்துரிமையிலும் அடிப்படை உரிமையாக கல்வியில் என்ன மாதிரியான மொழியை தேர்ந்தெடுக்க வேண்டும் மாணவர்கள், தொடக்கநிலை கல்வியில் எது பயிற்றுவிக்கிற மொழியாக அவர்களுடைய தேர்வாக இருக்கும் என்பதெல்லாம் சேர்ந்துதான் அடிப்படை உரிமைகளில் ஒரு உரிமையாக கருதப்படுகிறது.
ம் ம் ஓகே.
எனவே மாணவர்கள் கல்வி நிலையங்களில் தொடக்க கல்வியில் அவர்களுடைய மொழியை, அவர்களுடைய தாய்மொழியை தான் முதன்மை உரிமையாக அறிவிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது.
சரி. ம் சரி. ம்
இது இப்போ இல்லை, பிரிவி கவுன்சிலில் 1931 ஒருவர் மதிலிமாயி வெர்சஸ் வேதமூர்த்தி அப்படிங்கிறவர் அவர் ஆட்கொணர்வு மனு நீதிபரானை தாக்கல் செய்கிறார் பிரிவி கவுன்சிலில் லண்டனில் 1931.
ஓகே. ம் சரி. ம் லண்டன் லண்டன் பிரிவு. ஆ Okay okay.
அப்போ அவர் தலையிட்டு என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு hindi தான் தெரியும், hindi மொழியில் வாதிடுவதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது பிரிவி கவுன்சில் அவருக்கு ஒரு 3 வாய்ப்பு கொடுத்தாங்க.
சரி. ம் ஓகே
ஒன்று, நீங்கள் வழக்கறிஞரை வச்சுக்கலாம், இல்லைன்னா ஆங்கிலத்தில் வாதாடலாம், இல்லை என்றால் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்களோ அதை ஆங்கிலத்தில் ரிட்டன் சப்மிஷனாக கொடுத்துடலாம் அப்படின்னு 1931 சொன்னாங்க.
ஓகே. இப்போ இந்த மூணு விஷயத்தை தான் supreme court டும் சொல்லுதா?
ஆமாம், உச்சநீதிமன்றம் மொழி சம்பந்தப்பட்ட அந்தந்த மாநிலங்களில், இப்போ உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசத்தில் 1983 ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க.
சரி.
hindi முதன்மை மொழி, உருதுவை இரண்டாவது மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார்கள்.
ஓகே.
இப்போ 348 பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநிலங்கள் தங்களுடைய இந்திய அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழியாக அலுவல் மொழியை பயன்படுத்தலாம், அல்லது இந்தி மொழியை நீங்கள் ஆட்சி மொழியாக வைத்திருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள்.
சரி. ம்.
இந்திய அரசமைப்பு சட்டம் கொண்டு வந்த பொழுது வேதநாகரி தேவநாகரி என்கிற வடிவத்தில் இருக்கிற hindi தான் இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருக்கும்.
சரி. ம்.
15 ஆண்டுகளுக்கு, அப்போ சொன்னது 15 ஆண்டுகளுக்கு ஆங்கிலம் வந்து ஒரு இணைப்பு மொழியாக பயன்படட்டும், அதற்கு மேலே இதை மாற்றணும்னா ஒரு ஆணையம் அமைக்கப்பட வேண்டும், சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் பாராளுமன்றத்தில் என்று சொன்னார்கள்.
ஓகே. ம்.
அப்போ 1963 ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது. 1955 அமைக்கப்பட்ட ஆணையம்தான் அந்த பாலகங்காதர கவுர் அப்படிங்கிற ஒருத்தவர் முதன்முறையாக பம்பாய் மாநிலத்தின் முதல்வராக இருந்தார். அதற்கு முன்பு வந்து அவர் வந்து பிரதமராக இருந்தவர். அவருடைய தலைமையில் 21 உறுப்பினர்கள் கொண்ட குழு அமைக்கப்பட்டது.
குழுவானது.
அந்த ஆணையம் அமைக்கப்பட்டது. அதில் என்ன சொன்னாங்கன்னா, 10 ஆண்டுகளுக்குள்ளாக இந்த ஆணையம் பரிந்துரைக்கலாம் என்று சொன்னார்கள்.
சரி.
அந்த பரிந்துரையின்படி 15 ஆண்டுகளுக்கும் மேலாக 67 அந்த அஃபிஷியல் லாங்குவேஜ் ஆக்டில் ஒரு திருத்தம் கொண்டு வந்தப்பட்டு இனிமேல் ஆங்கிலமே அசோசியேட் லாங்குவேஜாக இருக்கும்.
இருக்கும்.
அன்றைய பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு பாராளுமன்றத்தில் சொன்னார், இனி ஆங்கிலம்தான் ஆட்சியின் மொழியாக ஒரு அசோசியேட் லாங்குவேஜாக நீடிக்கும் என்று சொன்னார்கள்.
சரி. இப்போ அதிலிருந்து வரும்போது வழக்குகள்லாம் வந்து உச்சநீதிமன்றத்தில் வருதுல்ல, அந்த வழக்கின் போது என்ன மாதிரியான விஷயங்களை உச்சநீதிமன்றம் தொடர்ச்சியாக சொல்லிட்டே இருந்திருக்காங்க?
ஆமாம். இப்போது ஸ்டேட் ஆஃப் பாம்பேல பார்த்தீங்கன்னா பம்பாய் கல்விக் கழகம் அப்படின்னு ஒரு கழகம் ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, போதனா மொழியாக இந்த ஸ்கூல்லலாம் ஆங்கிலம் இருக்குது, எனவே ஆங்கிலத்தை பயிற்று மொழியாக அல்லது ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்டில்லாதவர்களெல்லாம் இங்கே சேர்க்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு ஒரு உத்தரவை பிறப்பித்தாங்க.
ஓகே. ம். ம். சரி.
அப்போ நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது, அந்தந்த மாநிலங்களில் குறைவான சிறுபான்மையினராக கருதப்படுகிற அந்த மக்களினுடைய மொழியையும் அங்கீகரிக்கப்பட்ட மொழியாகத்தான் நீங்கள் கருத வேண்டும்.
ம். ம்.
நீங்கள் வந்து ஆங்கிலம் போதனா மொழியாக இருக்குது, எனவே ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு மட்டுமே சேர்க்கை என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமானதுன்னு சொன்னாங்க.
விரோதமானது. ம்.
கர்நாடகாவில் அப்படி தான் ஒரு இதை கொண்டு வந்தாங்க.
ஓகே.
கர்நாடகாவில் கொண்டு வந்த இதில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பர்டிகுலர் ஸ்கூலில் பர்டிகுலர் லாங்குவேஜ் தான் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கும் என்று சொன்னார்கள்.
ஸ்கூல். ம். சரி.
அதையும் தாண்டி கேரளத்தில் ஒன்று நடந்தது.
ம்.
நீங்கள் அசம்பிளி ப்ரேயரில் எல்லாரும் வந்து பாடுறாங்க, தேசிய கீதம் இசைக்கப்படுகிறது.
ம்.
தேசிய கீதம் இசைக்கப்படுகிற பொழுது ஒரு 3 மாணவர்கள் பாடாமல் அமைதியாக இருந்தாங்க.
சரி.
என்ன காரணம்னு கேட்டால், அவர்கள்லாம் யோகாவின் சாட்சிகள், அவர்களுக்கு வந்து மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது, அவர்களுடைய மதம் சம்பந்தப்பட்ட தவிர மற்ற பாடல்களை பாடுவது அவர்களுடைய மத நம்பிக்கைக்கு எதிரானதுன்னு நினைக்கிற மாணவர்கள்.
ம். ஓகே.
உடனே அங்கே என்ன திருத்தம் கொண்டு வந்து அந்த மாணவர்களை பள்ளியிலிருந்து நீக்கினாங்க.
ம்.
நீக்கின உடனே அது வழக்காக தொடரப்பட்டது. அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், அமைதியாக இருப்பதற்கு கூட இந்திய அரசமைப்பு சட்டம் பேச்சுரிமையும் எழுத்துரிமையிலையும் ஒரு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம். ஓ.
எனவே அதுவும் ஒரு அடிப்படை உரிமையாகத்தான் நீங்கள் கருத வேண்டுமே ஒழிய இந்த மொழியைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும், இந்த மொழிகளை தான் பாடணும் என்று சொல்லுவது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது என்று சொல்லியிருக்கிறார்கள்.
உரிமை தான். ம். ம். ஓகே. இப்போ அந்த லா கமிஷன் 216 கொடுத்த அந்த ரிப்போர்ட், அந்த விஷயங்கள் என்ன சொல்கிறாங்க?
அதாவது லா கமிஷன் ரிப்போர்ட்டில் கூட VR Krishna Iyer வந்து மிக அற்புதமாக சொன்னார்.
ம்.
உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்தவர், பல்வேறு முற்போக்கு தீர்ப்புகளை கொடுத்தவர்.
ஆமாம், கொடுத்தவர். ஆமாம்.
I am all for Hindi as a personal preference என்று சொன்னார்.
ம். ஆமாம்
But I am all against Hindi by compulsion என்று சொன்னார்.
ஆமாம்.
நீங்கள் இந்தியை திணிப்பதாக நினைத்தால் அதற்கு நான் எதிர்க்கிறேன். இந்தியை ஒரு மொழியாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விருப்பமுள்ளவர்களாக இருந்தால் அதை கற்றுக்கொள்ளலாம், அதில் நான் முன்னுரிமையாக கருதுகிறேன் என்று சொன்னார்.
ம். கருதுகிறேன். ம்.
எனவே ஒரு மொழி குறித்த பிரச்சனையில் இந்திய அரசமைப்பு சட்டம் அந்தந்த வட்டார மொழிகளில் இருக்கிற மாநிலங்களில் சிறுபான்மை மொழியாக கருதுகிறவர்கள் தங்கள் மொழியை உங்களுடைய மாநிலத்தின் ஆட்சி மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதையும் கருத்தில் கொள்ள வேண்டும்.
ஓகே. ம். ம். ஓகே.
குடியரசுத் தலைவர் நிச்சயமாக உத்தரவிட்டால் அது அமுல்படுத்தப்படும். எனவே ஒரு மொழியை மட்டுமே காரணமாக கொண்டு hindi இந்திய நாட்டின் ஆட்சி மொழியாக இந்திய அரசமைப்பு சட்டம் வந்ததற்கு பிறகு அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொன்னது கூட ஒரு சட்டம் நிறைவேற்றி 15 ஆண்டுகளுக்கு மேலாகவும் ஒரு அசோசியேட் லாங்குவேஜாக ஆங்கிலம் இருக்கும்னு சொன்னாங்க.
ம்.
காரணம் என்னன்னா, இந்தியா பல்வேறு மாநிலங்களை கொண்டது, பல்வேறு கலாச்சார பண்பாடுகளை கொண்டது. இங்கே ஒரு மொழி மட்டும் பேசுகிற மக்கள் வாழ்கிறவர்கள் கிடையாது. எனவே பல்வேறு மொழிகளை பேசுகிறவர்களுக்கு மத்தியில் ஒரு மொழியை மட்டும் நீங்கள் ஆட்சி மொழியாக திணிப்பது என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்றுதான் உச்சநீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகளில் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள்.
ம். ம். ஓகே. சமீப காலகட்டங்களில் social media லாம் வந்துருச்சு. அதில் வந்து நீங்கள் வழக்குகள் வாதாடும் போது பல்வேறு மாநிலங்களில் வந்து ஹிந்தியிலேயோ இல்லை மற்ற மாநில மொழிகளில் வந்து வாதாடும் போது நீங்கள் இங்கிலீஷில் தான் வாதாடணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஜட்ஜஸ் சொல்கிறத பார்க்க முடியுது.
இல்லை, இப்போது ஆங்கிலம் வந்து ஒரு பயன்பாட்டு மொழியாக உச்சநீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்திலும் இருக்க வேண்டும் என்று இந்திய அரசமைப்பு சட்டம் சொன்னாலும் கூட அந்தந்த மாநிலங்களில், இப்போ வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தின் மொழி தான் பயன்பாட்டு மொழியாக இருக்கிறது.
ம். ஓகே. ம். ஓகே. நம்ம தமிழ்நாட்டில் tamil வழக்காடு கேட்குறோம்.
தமிழ்நாட்டிலும் வழக்காடு மொழியாக, ஏன்னா மருத்துவர்களுக்கு ஆங்கிலம் தெரிந்திருக்கலாம், இன்ஜினியர்களுக்கு ஆங்கிலம் தெரிந்திருக்கலாம், வக்கீல்களுக்கும் நீதிபதிகளுக்கும் ஆங்கிலம் தெரிந்திருக்கலாம். ஆனால் கட்சிக்காரராக வர்றவங்களுக்கு tamil தான் தெரியும்.
ம். ஓகே. tamil தான் தெரியும். ம்.
எனவே tamil வழக்காடு மொழியாக இருப்பது தான் சரியாக இருக்கும். அதனால தான் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் சொல்கிறாரு, நாங்கள் ஆங்கிலத்தில் எழுதினாலும் கூட கட்சிக்காரர்களுக்கு இது புரிவது கிடையாது, இந்தியாவில் பெரும்பான்மையான குடிமக்களுக்கு தெரியல, டிரான்ஸ்லேட் பண்ணி தரோன்னு சொன்னாங்க.
ம். டிரான்ஸ்லேட் பண்ணி தரோம். ம். ஓகே.
எனவே உச்சநீதிமன்றத்தில் பணியாற்றிய நீதிபதிகளும் கூட, இங்கேருந்து போன AR Lakshmanan கூட கமிஷன் ரிப்போர்ட்டில் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு இந்தியை நீங்கள் வந்து ஒரு பயன்பாட்டு மொழியாக திணிப்பது என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று சொன்னார்கள்.
ம். ம். ம்.
ஏன்னா பல்வேறு மாநிலங்களில் கூடிய மொழியை பேசுகிற மக்கள் இருக்கிறார்கள், இதில் நீங்கள் இந்தியா பயன்படுத்த முடியாதுன்னு சொன்னாங்க.
சரி. ம்.
இங்கே இந்தியாவில் ஏறத்தாழ 5 உயர்நீதிமன்றங்களில், 5 மாநில உயர்நீதிமன்றங்களில் அந்தந்த மாநில மொழி தான் வழக்காடு மொழியாக பயன்பட்டு வருகிறது.
மொழி. ம் ம்
இங்கேயும் வந்து தமிழ் தான் வழக்காடு மொழியாக வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஏன்னா தொடர்ச்சியான போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது.
ம் தொடர்ச்சியான போராட்டங்களும் அதுக்கான குரல்லாம் இருக்குது. ம்
அண்மையில் கூட உயர்நீதிமன்றத்தில் சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தார்கள் வழக்கறிஞர்கள்.
ஆமாம் ஆமாம்.
தொடர்ச்சியான போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது.
ம்
சட்டமன்ற தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு பேர் வந்ததற்கு காரணம் கூட சங்கரலிங்கன்னு ஒருத்தவர் உண்ணாவிரதம் இறந்தார்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா வந்து என்னுடைய இதுக்கு மார்க்சிஸ்ட், அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் தான் என்னுடைய உடலுக்கு வந்து மரியாதை செலுத்த வேண்டும் என்று சொன்னார்.
ம் ஓகே.
அப்புறம் சட்டமன்றத்தில் வந்து இடதுசாரிகள் முற்போக்கு இயக்கங்கள் எல்லாம் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி சொன்னாங்க.
ம் ம்
எனவே ஒரு மொழியை இந்திய அரசமைப்பு சட்டம் எப்படி சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரே ஒரு மொழியை மட்டும் நீங்கள் திணிக்கக்கூடாது.
சரி. ம்
அங்கீகரிக்கப்பட்ட மொழியாக 8வது அட்டவணையில் ஏறத்தாழ 22 மொழிகள் இருக்கின்றன.
ம்
அந்தந்த மாநிலங்களில் பேசப்படுகிற மொழிகளை அங்கீகரிக்க வேண்டும்.
ம்
அந்தந்த மாநிலங்கள் எந்த மொழியை ஆட்சி மொழியாக பயன்படுத்த வேண்டும் என்று அந்த மாநிலங்கள் முடிவெடுத்துக் கொள்வதற்கான கூட்டாட்சி தத்துவத்தை இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரை சொல்லியிருக்கு.
முடிவு. ஓகே.
எனவே
supreme court இல் வழக்குகள் வரும்போது அதாவது அமெரிக்க நாட்டினுடைய உச்சநீதிமன்ற வழக்குகள் எல்லாத்தையும் கோட் பண்ணுறாங்க.
ஆமாம், ஏன்னா அமெரிக்காவினுடைய பியர்சிங்கிற வழக்கை வந்து மேற்கோளிட்டு காட்டினாங்க அந்த உத்தரப்பிரதேச வழக்கில்.
ம் சொசைட்டி ஆஃப் சிஸ்டர்ஸ் அந்த
என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அங்கே வந்து பல்வேறு நாடுகளை சேர்ந்த மொழியை பேசுகிற இனங்கள் வாழுகிற ஒரு நாடாக இருக்கிறது.
ம் இருக்கு.
அங்கே வந்து ஒரு ஒரு ரீஜன்லேயும் ஒரு ஒரு பகுதியை சார்ந்த மக்கள் இருக்கிறார்கள்.
ம்
அப்படி இருக்கிற பொழுது அனைத்து மக்களினுடைய மொழிகளையும் உள்ளடக்கியதாகத்தான் ஒரு ஆட்சி நிர்வாகம் செய்கிற ஆட்சி நிர்வாகத்தின் மொழி இருக்க வேண்டுமே தவிர, நீங்கள் ஒரு நாட்டிற்கான சொந்தக்காரர்கள், எனவே அந்த நாட்டு மொழியை மட்டுமே நாங்கள் வந்து இம்போஸ் பண்ண முடியாது மக்களிடத்தில், மாணவர்களிடத்தில் என்று சொன்னதை மேற்கோள் காட்டி தான் உச்சநீதிமன்றம் சொன்னாங்க.
ம் ம் இந்தியாவோட பொருத்தி பார்க்குறாங்க அதை.
ஆமாம், இந்தியாவோட பொருத்தி பார்க்குறாங்க.
ம்
ஏன்னா அங்கே வந்து பல்வேறு நாடுகளை சார்ந்தவர்கள் இருக்கார்கள், இங்கே பல்வேறு மாநிலங்களை சார்ந்த மக்கள் இருக்கிறார்கள், பல்வேறு கலாச்சார மொழி பண்பாட்டை சேர்ந்த மக்கள் இருக்கிறாங்க.
இருக்காங்க. ம் ஓகே.
எனவே அந்த அடிப்படையில் தான் அந்த உத்தரவு கொடுக்கப்பட்டது.
ஆர்டிகல் 351ஐயும் குறிப்பிடுறாங்க.
ஆமாம், ஏன்னா 350A, 350B, 351 ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படும்.
1.
ஏன்னா 350Aவில் சிறுபான்மை மொழி, சிறுபான்மையினர் என்று சொல்லுவது இஸ்லாமியர்களை சொல்கிறாங்க, கிறித்தவர்களை சொல்கிறாங்க, பார்சியை சொல்கிறாங்க, பௌத்தர்களை சொல்கிறாங்க, சீக்கியர்களை சொல்கிறாங்க.
ம் ம் சீக்கிரம்.
17.7% இருக்கிற மக்களை குறிக்கிறது. இவர்களுக்கான அந்தந்த மாநிலங்களில் அவர்கள் மொழியை ஊக்குவிப்பதற்கு அந்தந்த மாநிலங்கள் முன்முயற்சி எடுக்க வேண்டும் என்று இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லுகிறது.
ஓகே. ம் சொல்லுது. ம்
அதே போல் அவர்களுடைய மொழியை ஊக்கப்படுத்துவதற்கு அந்தந்த சிறுபான்மையினரான மக்கள் பேசுகிற மொழியை நீங்கள் அடிப்படை கல்வியில் அவர்கள் தாய்மொழியை ஒரு உரிமையாக கருதி அவர்கள் அந்த மொழியில் தொடக்க கல்வியை மேற்கொள்ளலாம் என்பதற்கான சில சிறப்பான உத்தரவுகளை அந்தந்த மாநில அரசாங்கங்கள் செய்யலாம் என்கிற உறுப்பையும் வந்து இந்திய அரசமைப்பு சட்டம் விரிவாக சொல்கிறாங்க.
ஓகே. சரி.
எனவே மொழி குறித்து இந்தியாவில் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இந்திய அரசமைப்பு சட்டம் வருவதற்கு முன்பு hindi இங்கே ஆட்சி மொழியாக கிடையாது. இந்திய அரசமைப்பு சட்டம் வந்ததற்கு பிறகு hindi பரவலாக்கப்பட வேண்டும் என்கிற நோக்கம் இருந்தாலும் கூட இந்தியா பல்வேறுபட்ட பண்பாட்டை கொண்ட மாநிலமாக இருப்பதால், பல்வேறு மாநிலங்கள் சார்ந்த ஒன்றிய யூனியன் பிரதேசமாக இந்தியா இருப்பதால் அந்தந்த மாநிலங்களினுடைய மொழியை குறிப்பாக கல்வியில் அடிப்படை கல்வி என்ற அடிப்படை உரிமையாக இந்திய அரசமைப்பு சட்டத்தில் உறுப்பு 21Aவில் சேர்க்கப்பட்டிருக்கிறது.
சரி,
எனவே அடிப்படை உரிமை அடிப்படை கல்வி என்று வருகிற பொழுது அந்த அடிப்படை கல்வியில் அவர்கள் அவர்கள் தாய்மொழியை முதன்மை மொழியாக எடுப்பதற்கு சேர்ந்த உரிமையும் அடிப்படை உரிமையாக இணைக்கப்பட்டிருக்கு.
ஓகே. குறிப்பிட்டு உச்சநீதிமன்றம் இந்த மொழி தொடர்பான விஷயத்தில் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது ரொம்ப விரிவாக குறிப்பிட்டிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார். நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.